வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். 2-3 நாட்களுக்கு முன் அம்பாசமுத்திரம், பாபநாசம், தென்காசி, thirunelveli என்று சென்று வந்தேன். மழை வருகிறது, பிரச்சனைகள் இருக்குமா என்று அங்கே சந்தித்த நண்பர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். சென்னைக்கு நேற்று திரும்பியவுடன் கேள்விப்பட்டேன், பெரிய அடைமழையாக பெய்ந்தது என்று சொன்னார்கள். இது 1871 பாளையங்கோட்டையில் கிட்டத்தட்ட 29.2 சென்டிமீட்டர் மழை பெய்ந்தது. அதுதான் இதுவரைக்கு பெய்த பலத்த மழை வெள்ளம். ஊரே சிதைந்து விட்ட thirunelveli நகரமே சுலோச்சனமலையார் பாலத்து வெள்ளம், அந்த பக்கத்தில் கடுமையான வெள்ளம் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கும் அதே போல் அதை விட அதிகமாக 30 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதே மாதிரி நெல்லைக்கு ஒரு பிரச்சனை 1992 அன்றைக்கு நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தேன். வைகோ அன்றைக்கு நெல்லை மாவட்டம், அன்றைக்கு தூத்துக்குடி thirunelveli மாவட்டம் பிரிஞ்சிருச்சு. தென்காசி மாவட்டம் அன்றைக்கு பிரியலை. அன்றைக்கு கடுமையான மழை, அங்கே சேர்வலாறு, அதாவது பாபநாசம் அம்பாசமுத்திரத்து மேலே மேற்கு தொடர்ச்சி மலை, அங்கே மழை பொழிந்து வெள்ளமாக பாபநாசம் தாமிரபரணி ஆற்றில் வந்து அன்றைக்கு 92 கடுமையான மழை வெள்ளம். நெல்லை ஜங்ஷன், இன்றைக்கு சமூக ஊடகங்களில் அந்த படத்தை, பழைய படத்தை போட்டிருக்கேன். ஜங்ஷன், நெல்லை ஜங்ஷன் கம்ப்ளீட்டாக கிட்டத்தட்ட 3 அடி 4 அடி உயரத்துக்கு பள்ளமாக இருக்க பகுதியில் 4 அடி உயரத்துக்கு தண்ணீர். இன்றைக்கு 3.25 அடி, 3.25 4 அடி அளவில் அன்றைக்கு தண்ணீர் கட்டி கிடந்தது. கண்ணால் பார்த்தோம். கிட்டத்தட்ட 10 நாள் நிவாரணப் பணிகளை செய்தோம். இதில் என்ன ஆச்சுன்னா, அந்த வெள்ளம் வருது இல்லையா, வெள்ளம் வரும்போது மலையில் மலைப்பாம்பு, இந்த மிருகங்கள் இருக்குல்லையா, அதனுடைய முட்டைகள்லாம் அந்த வெள்ளத்தில் கடந்து வந்து அன்றைக்கு thirunelveli மாநகராட்சி ஆகலை, நகராட்சி தான். நகராட்சி கட்டடங்களில் அந்த முட்டைகள்லாம் அந்த அலமாராக்கள் அதிலெல்லாம் அடைஞ்சி குட்டி போட்டு பாம்புகள், மலைப்பாம்புகள் வெளியே வந்தன. அந்த அளவு மோசமாக 1992 இருந்தது. நான் கண்ணாலே பார்த்தேன். நிவாரணப் பணிகளை ஒவ்வொருத்தருக்கும் ஒதுக்கி தரப்பட்டது. எனக்கு வைகோ அந்த மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளராக இருந்தால் TA Kalakumaran Dravida Munnetra கழக மாவட்ட செயலாளர், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னால். இதெல்லாம் திமுக காரருக்கு தெரியும், இன்னைக்கு உள்ள திமுக காரருக்கு சொல்லணும். அன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சி, அவ்வளவு பாடுபட்டோம். அம்பாசமுத்திரத்திலிருந்து புன்னைக்காயல் வரைக்கும், அதாவது தூத்துக்குடி மாவட்டம் புன்னைக்காயல் திருச்செந்தூர் வரைக்கும் அவ்வளோ அந்த ஆற்றங்கரையோரம் ஸ்ரீவைகுண்டம், பாத்திமா நகர், அதே மாதிரி இந்த பக்கம் அம்பாசமுத்திரம், கல்லிடக்குறிச்சி என்ற அந்த ஆட்டு ஓரங்கள் கடுமையான வெள்ளம். நெல்லை நகரில் கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுவதும் வெள்ளம் தேங்கியிருந்தது, வடியவில்லை. இப்படி அந்த நிலைமை 1900 கடந்த நூற்றாண்டை முந்தின நூற்றாண்டு கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்னால் பெய்த மழையை விட இன்றைக்கு அதிகமாக பதிவாகியுள்ளது. இதுக்கு என்ன காரணம்? அன்றைக்கும் ஒரு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி வெள்ளம் வந்ததுங்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல திட்டங்கள் வரும். அன்னைக்கு இத்தனைக்கும் அன்னைக்கு எப்படின்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த செடிகள் மரங்கள் இருந்தன. இப்போ மரங்களையெல்லாம் வெட்டிட்டீங்க. அதே மாதிரி அந்த தாமிரபரணி ஆற்றோரமாக தண்ணீர் செல்வதற்கான வசதிகள் தானே. அந்த வசதியான குளங்கள் கிளங்களையெல்லாம் சீர்படுத்தவில்லை. அந்த குளங்கள் பக்கத்தில் வீடுகள் கட்டிவிட்டீர்கள், சமுதாய கூடங்கள், கல்யாண மண்டபங்கள் கட்டிவிட்டீங்க. அந்த கரையோரம் மரங்கள் இருந்தது. அந்த மரங்கள் இருந்தால் அந்த மண் சரியாது. அந்த மண் சரிஞ்சு அந்த தாமிரபரணி ஆற்றுல விழுந்தது. அது மட்டுமில்லை, தாமிரபரணி ஆற்றில் சமீபத்தில் நம்முடைய சாக்கடைகள்லாம் அதில் கிடக்குது, கழிவுகள் கிடக்குது. நல்ல நதி, தாமிரம் உள்ளடக்கிய தண்ணீர். எனக்கெல்லாம் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி வெளுக்கிறது நான் இங்கே வெளுக்க மாட்டேன், அங்கே தாமிரபரணி கரையில் தான் ஊருக்கு போனால் கொடுத்து அங்கே வெளுப்பேன். அப்படி வெள்ளையாக இருக்கும். அந்த காலத்தை வெள்ளாவி வச்சு, வெள்ளாவியில் வச்சு நீளம் போட்டு அதை வெயிலில் காய வச்சு பசை போட்டு போட்டால், அந்த இஸ்திரி போட்டால், அந்த சட்டை போட்டால் அது அப்படி நமக்கு ஒரு லுக் இருக்கும். நமக்கு நம்மளை அறியாமல் நமக்கு ஒரு தெம்பு வரும். அப்படி அந்த தண்ணீரை பருகினாலே உடலில் சில நோய்கள் குணப்படுத்தும். இன்றைக்கு அந்த குணங்கள்லாம் அந்த தண்ணீருக்கு மாறிவிட்டது. சாக்கடைகள் கலந்து எல்லாம் மனிதர்கள் செய்கின்ற இந்த இயற்கையை மீறி செய்கின்ற நடவடிக்கையில் தான் இந்த வெள்ளங்கள்லாம் வருது. இயற்கையை யாரும் வெல்ல முடியாது. நாம் வாழப்போகிறது சில காலம், இந்த பூமிக்கு வாடகைதார். இயற்கையை வெல்லணும், மலையை அடித்து நொறுக்கணும், குவாரியை சம்பாதிக்கணும், கல் எடுக்கணும் அன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. மரங்களை வெட்டணும், விற்கணும், நம்ம நல்லா இருக்கணும். அதே மாதிரி குளங்கள், ஏரிகள் இதெல்லாம் நம்ம பிளாட் போட்டு வீட்டு மண்ணாக்கி விற்கணும், வியாபாரம் சம்பாதிக்கணும் அன்னு நீங்கள் நினைக்க. எத்தனை நாள் இங்கே பிழைக்க போகிறீங்க?
எத்தனை முதலமைச்சர்கள் லூட்டி அடிச்சுட்டு என்ன சாகும்போது தரையில் படுக்கும்போது பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? சம்பாதிச்ச பணத்தில் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? கடைசியில் அந்த 5-6 அடி தானே, பிறகு மண் எடுத்து போடுவாங்க, மூடுவாங்க, அவ்வளோதான், அவ்வளோதான் வாழ்க்கை. எதுக்கு இப்படி இயற்கையை போய் நீங்கள் தேவையில்லாமல் அத்துமீறி அந்த இடத்துல வீட்டு மனைகள், அது மாதிரி மலைகளில் இருக்க மரங்களை வெட்டுறது, மேற்கு தொடர்ச்சி மலையில் கல் உடைக்கிறது, அதே மாதிரி கரையோர அந்த வங்கக்கடல் இருக்கு இல்லையா, thirunelveli பக்கத்தில் அந்த இந்த மணல் இருக்குல்ல, தாது மணல்கள், அதை எடுக்கிறது, இதெல்லாம் தகாத பணிகள், அத்துமீறல். அதனால தான் இப்படியான வெள்ளங்கள் வருது. ஏன் கேட்கலாம், போன நூற்றாண்டில் இப்படியா செய்யலை வெள்ளம் வந்து, அது வந்து வேறு ஒரு சூழ்நிலையில் அன்றைக்கி வந்து பருவமழையில் ஒரு சில காலத்தில் நம்மளை சக்தி மீறி வரலாம். இப்போ நடந்த மழையில் ஓரளவு நம்ம பாதுகாத்துக்கலாம். இப்போ இந்த அன்றைக்கி அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அறிவியல் ரீதியான புரிதல் இல்லாமையே அந்த வெள்ளத்தை அன்றைக்கு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னால் 18ஆம் நூற்றாண்டில் சமாளித்தார்கள். இன்றைக்கு இவ்வளவு வசதிகளும் இருந்தும் நம்ம சமாளிக்க முடிகிறதா? சென்னையில் என்ன நடந்தது? கடந்த வாரம் 2 நாட்கள் மின்சார வசதி இல்லை, கைபேசி தொலைபேசி பேசவில்லை, வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. அவ்வளவு ஒரு சிக்கலான ரணமான ஒவ்வொருத்தரும் அடங்கி போயிட்டாங்க. உணவுப் பொருள் வாங்க முடியலை, பால் கிடைக்கலை. இதெல்லாம் காரணம் என்ன? இயற்கை தருகின்ற பாடம் இது. நெல்லையில் 92 நடந்த அந்த வெள்ளப்பெருக்கை கண்ணால் பார்த்தவன், களப்பணியில் இருந்தவன், அன்றைக்கு வைகோ இருந்தார், டி.ஏ. கிழக்குமணன், இப்படி போன்ற பல பேரை, இந்த அமைச்சராக இருந்த தங்கவேலு போன்றவர்கள்லாம் அன்றைக்கி களப்பணி ஆற்றணும். தூத்துக்குடி பெரியசாமி, இந்த கீதாஜீவனுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் சோம்பேறியாக இருப்பார், வரமாட்டார், வைகோ திட்டுவார். அன்றைக்கி மாவட்ட செயலாளர் அவர், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர். அரிசி பருப்பெல்லாம் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்தோம் அன்றைக்கி எதிர்கட்சி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். அதே மாதிரி வெள்ளம் இது மூன்றாவது தடவையாக எனக்கு தெரிந்தவரையில் பெரிய வெள்ளமாக. கள்ளத்தியான்னு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், எப்படி இங்கே இருக்குது, மோசமாக இருக்குது, நான் மேல் மாடியில் இருக்கேன், கீழே எல்லாம் மோசமாக இருக்குது அன்னார். திவானன் ஒருத்தர் இருக்கார், எங்கள் கூடலாம் மதிமுகலேருந்து அவர் எழுதுவார். அவர் கிட்டத்தட்ட 2000 3000 புஸ்தகங்கள் வச்சுருக்கார் வீட்டில். அங்கெல்லாம் வெள்ளம்னாங்க. அந்த புத்தகங்கள்லாம் பழைய புத்தகங்கள் அவ்வளோ. இப்படி பல பாதிப்பு. அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள், அந்த தரைத்தளத்தில் இருக்கின்ற வியாபார அங்கெல்லாம் இருக்க சூப்பர் மார்க்கெட் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, கடைகள், அதில் எல்லாம் வெள்ளம் பூந்துருச்சு. இப்படி நிலைமை சீராக ஆகிறதுக்கு 2-3 நாள் ஆகும். இன்றைக்கு வெள்ளம் வடிந்து சரி பண்ண என்றால் ஓரளவு இன்னைக்கு நாளைக்கு வரைக்கும் சிரமம் தான் அவங்களுக்கு. சென்னையை பொறுத்தளவு திருநெல்வேலியில் கொஞ்சம் எளிது, அது வந்து கிராமங்கள், அது உள்ளடக்கிய சென்னையை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட திக்லி பாப்புலேட்டட் ஏரியா. இங்கே வெள்ளம் வந்தால் 10-15 நாளைக்கு நம்முடைய இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாது. இது காரணம் என்ன? கிட்டத்தட்ட சென்னையில் மட்டும் 62 ஏரிகள் இருந்தன, குளங்கள், ஏரிகள். அந்த 62 குளங்கள் ஏரிகளை நீங்கள் வீட்டு மனைகளாக போட்டீங்க. மழை பெஞ்சா கொசஸ்தலையாரோ பக்கிங்ஹாம் கனாலோ கூவமோ அடையாரோ மழை பெஞ்சா அந்த வரத்துக்கான வசதிகள் இருக்க வேண்டும். நீங்கள் 62 அந்த நீர்நிலைகளை பிளாட் போட்டீங்க. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்க. அந்த சதுப்பு நிலத்தில் தண்ணி வந்து தங்கும். கொசஸ்தலை ஆறு, இதில் அதே மாதிரி அடையாறு, கூவம், பக்கிங்ஹாம் கேனால். இதை பக்கிங்ஹாம் கேனால் நானும் பார்த்துருக்கேன். சீரமைச்சிட்டு சீரமைச்சிட்டு அது ஒரு பணியும் நடந்தாப்புல தெரியல. டெய்லி பார்க்குறேன், தினமும் பார்க்குறேன். இப்படி இயற்கையாக நீர்கள் செல்லும் தடங்கள், அந்த நீர்நிலைகளை அழித்து விட்டோம். தமிழ்நாட்டிலங்க கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரத்துக்கு பிறகு பிரிட்டிஷ்காரன் பேரில் 65,000 குளங்கள் இருந்தன, ஏரி குளங்கள். இன்றைக்கு 30,000 ஏரி குளங்கள் தான் இருக்குது. இதை குறித்து வழக்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்னுடைய வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. அன்றைக்கு ஆயக்காட்டுதாரர் என்று அந்த குளத்தில் பாசானம், தன்னுடைய நிலத்துக்கு பாசானம் பெறுகின்ற அந்த விவசாயிகள் இருந்தார்கள். அவர்கள் அந்த குளத்தை பாதுகாத்தார்கள். பொது மராமரத்து என்று அந்த ஊர் மக்களை ஒன்று கூடி கூட்டுறவு முறையில் குளத்தை அந்த கலிங்கல் அந்த மதகுகளை பாதுகாத்தார்கள். அந்த குளத்தினுடைய கரைகளை எடுத்து கட்டினார்கள். குளத்தில் மரங்கள், வேலி மரங்கள் வளராமல் தடுத்தார்கள், ஆழப்படுத்தினார்கள் குளங்களை. இப்படி ஒரு பண்பு ஒரு கிராம மக்களிடம் அது கடமை என்று அன்றைக்கு சென்றார்கள். இந்த குளங்கள் ஏரிகள் நம்ம அரசர் காலத்தில், தமிழக அரசர் காலத்தில் வெட்டப்பட்டது. நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் ஏரி மாவட்டம் என்று சொல்வார்கள். செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், அதுக்கடுத்து நம்ம தென்னார்காடு, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகமான ஏரிகள் இருக்கும். அதுக்கப்புறம் ராமநாதபுரத்தில் ஏரிகள் இருக்கும். இப்படியான அந்த வைகை கரையோரம், காவேரி கரையோரம், தாமிரபரணி கரையோரம், அது மாதிரி பாலாறு கரையோரம், பொன்னியாறு கரையோரம், தென்பெண்ணை கரையோரம், இப்படியெல்லாம் அந்த கரையோரங்களில் மழை வெள்ளம் வரும்போது ஏரிகள் அந்த இடத்துல இருப்பாங்க. குளங்கள் இருந்து அந்தந்த கிராமங்களில் பெய்கின்ற மழை அந்த ஓடைகள் வழியாக அந்த குளத்து பாசனத்துக்கு வரும். இப்படியான இயற்கையான அமைந்த நீர்நிலைகளை அழித்து விட்டோம். சென்னையில் 62 ஏரிகள் இருந்தன, அழித்து விட்டோம். என்னோடய முகநூலில் அவ்வளோ ஏரிகளோட பேர் நான் போட்டிருக்கேன், எல்லாம் இங்கே சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் 30,000 ஏரிகள் எங்கே போச்சு, 35,000 ஏரிகள் எங்கே போச்சுன்னே தெரியலை. அப்புறம் தண்ணி எங்கே போகும்? கடந்த ஒரு 40-50 வருஷமாக இந்த வேலையை பார்த்தோம், கூடாத வேலையை பார்த்தோம். மதுரையில் ஹைகோர்ட் பெஞ்ச் எங்கே இருக்குது? குளத்தில். வள்ளுவர் கோட்டம் எங்கே இருக்குது? குளத்தில். இப்படி தான் என்ன செய்ய முடியும்? அரசாங்கமே அது கட்டுது. அரசாங்கம் அது ஒரு மசோதா கொண்டு வந்தது, 2006 to 2011 கலைஞர் ஆட்சி காலத்தில் அந்த மசோதா கொண்டு வந்து அதை அந்த சட்டமாக்கியும் எப்படி மனை கட்டடங்கள் எந்த இடத்துல அமைக்கிறது என்று ஒரு திட்டமிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த சட்டம் கொண்டு வந்து எந்த பயனும் இதுவரைக்கும் ஆகவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் திருநெல்வேலி வெள்ளம் இன்றைக்கு பல இடங்களில் செய்தி வைப்பாறு, திருநெல்வேலி மட்டுமல்ல, அந்த வைப்பாறு என்பது சாத்தூர் வழியாக விளாத்திக்குளத்தில் முத்தலாபுரம் பாலம், பெரிய பாலம் இருக்கும். எங்கள் தூத்துக்குடியிலிருந்து எட்டயபுரம், அருப்புக்கோட்டை, மதுரை செல்கின்ற அந்த பாலத்தை அப்படி காலையில் வரைக்கும் முழுவதும் ஒரு ஆள் கழுத்து வரைக்கும் நடந்தால் அந்த தண்ணி போயிட்டுருக்கு. கல் பாலம் அது. இப்படி எல்லா பகுதியிலும் அந்த முக்கிய நகரங்கள் கோவில்பட்டி, தென்காசி, ராஜபாளையம், சாத்தூர், சிவகாசி, அதுபோல் தூத்துக்குடி, சாத்தான்குளம், வள்ளியூர், ஸ்ரீவைகுண்டம், கடையநல்லூர் என்ற எல்லா இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு அனைத்து நகரங்களும். அதேமாதிரி கன்னியாகுமரியிலும் மிகவும் அதிகமான மழை. நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டெல்லாம் அது பள்ளத்தில் இருக்குது பஸ் ஸ்டாண்டு, அங்கெல்லாம் வெறும் மழை தண்ணியாக இருக்கின்றதுன்னு சொல்ல. சென்னை இதில் மழை பெஞ்சால் ஒன்றுமே செய்ய முடியாது. நீ எதுக்கான திட்டம், மாற்று திட்டம் என்ன செய்ய போகிறாங்க அரசாங்கம்னு தெரியல. எனக்கு எல்லா குளங்களும் அழிச்சு 62 குளங்கள் இல்லாமல் போச்சு. நீர்நிலைகள் மழை பெஞ்சால் வந்து தேங்கக்கூடிய நிலையில் அது இருப்பு இருக்கிற இடங்களே எல்லாம் வீடு கட்டிட்டீங்க. இதை எப்படி மாற்ற போகிறீங்கிறது பெரிய கேள்வி. இது எப்படி இந்த புது திட்டம், இதுக்கு ஒரு மாற்று வழி கண்டுபிடிக்கணும். இந்த மழை வெள்ளத்தை டிசம்பர் மாதம், நவம்பர் மாதம் இறுதியில், நவம்பர் இறுதி, டிசம்பரில் எப்போ மழை பெய்யும், ஒவ்வொரு வருஷம் இது ஒரு சிக்கலாக இருக்கின்றது. எப்படி நமக்கு தீபாவளி, பொங்கல்னு ஒரு சீசனை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறோமோ அதே மாதிரி நவம்பர் டிசம்பர் மழை சீசன். இந்த வெள்ளத்தை நம்ம வந்து கவலையோடு அதை நாள்களை கழிக்க வேண்டிய கட்டாயம் சென்று. அதே போல் நானும் கவனித்து கொண்டு வரேன், நெல்லை மாவட்டத்துக்காரன் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு ஒரு தடவை திருநெல்வேலியில் இந்த மாதிரி அந்த பகுதியில், அந்த தென் மாவட்டங்களில் இந்த மாதிரி வெள்ளங்கள் வருகின்றன. இதை சீரமைக்க வேண்டும். இதற்கு ஆட்சிகள் இன்றைக்கு ஒரு கட்சி ஆட்சி இருக்கலாம், நாளைக்கு ஒரு ஆட்சி இருக்கலாம். ஆனால் நாடு நிரந்தரம், மக்கள் நிரந்தரம், மக்கள் நலன் நிரந்தரம் என்பதை மனதில் வைத்து ஒரு நிரந்தர தீர்வு இந்த வெள்ளத்தையும் மழையும் நாம் சந்திக்கக்கூடிய அளவில் அதை பாதுகாப்பாக மக்கள் இருக்கக்கூடிய வகையில் ஒரு திட்டங்கள் தீட்ட வேண்டும். நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கொண்டால் பல்வேறு நிலைகள், சீதோஷ நிலைகள் இருக்கின்றன. வடக்கே குளிரும், இங்கே நம்ம வந்து வெயிலில் காயிறோம், பூமத்திரைக்கு தெற்கே இருக்கிறோம், ஆப்பிரிக்க நாடுகள் போல. இங்கே எப்போமாவது தண்ணி இங்கே கிடைக்காது, வறட்சி அதிகமாக வரும். ஆனால் எப்போது மழை பெஞ்சால் இந்த மாதிரி சிரமங்கள். இப்படியான நிலையில் ஒரு புதிய திட்டத்தையும் அறிவியல் ரீதியாக நாம் கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்காங்களே, எங்க இவங்களுக்கு என்ன தெரியும்? சரி, அமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அது மாதிரி அதிகாரிகள். சரி, அவர் அமைச்சர் இப்படி நினைக்கிறாரோ அதிகாரி அது தக்கன ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு என்ன தெரியும்? இந்த வெள்ள நிவாரணப் பணிகள் இதை எப்படி தடுக்கிறதுங்கிறது ஹைட்ராலஜி படித்தவங்கள, அந்த நீரியல் ஹைட்ராலஜி நீரியல் நிபுணர்கள், இரிகேஷனை பற்றி தெரிஞ்சவங்க, அந்த மழை வெள்ளத்தை பற்றி ஒரு விஞ்ஞானிகளும் இருந்து ஒரு திட்டங்களை பூர்வாங்கமாக கொண்டு விடுங்க. இங்கே சென்னை ஐஐடி இருக்குது, அவங்கள பயன்படுத்தலாம். என்ன செய்ய, அமைச்சர்களாக இருக்கவங்க என்ன தெரியும்? நேற்று வரைக்கும் வாழ்கம்பாங்க, இவர் வாழ்க அவர் வாழ்கன்னு. பிறகு அமைச்சராகிட்டு அவர் போய் ஃபைலில் பார்த்து இந்த அதிகாரி என்ன சொல்வார், ஐஏஎஸ் அமைச்சர் இந்த மாதிரி மினிஸ்டர் பார்த்தா என்ன வேணால் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம கேட்டுக்கிட்டோம்னா இவங்க திட்டத்தை சொல்ல மாட்டாங்க. இப்படி தான் இன்றைக்கி அரசு பரிவாரம் இருக்குது. இது எப்படி தீர்க்கிறதுங்கிறது ஒரு சிறந்த நிபுணர்களை கொண்டு, அதை சார்ந்த படிப்பு அறிதல் உள்ள நிபுணர்களை கொண்டு அறிய வேண்டும் இல்லைய. அதிகாரிகளுக்கு, ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு நிர்வாகம் தான் தெரியும், அமைச்சர்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ நானே எனக்கு ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏ ஆகிறேன், அமைச்சரான எனக்கு என்ன தெரியும்? எனக்கு தெரிஞ்ச அளவு நான் செய்வேன். இப்படியான ஒரு நிர்வாகம் தான் நாட்டில் இருக்கின்றது. இன்றைக்கு இந்த டிசம்பர் நவம்பரில் நாம் சந்திக்கின்ற மழை வெள்ளம் ஒவ்வொரு வருடம் இருக்கின்றது என்பதை கவனித்து கொண்டு இதுக்கான பணிகளை செய்ய வேண்டும். ஏன் இதில் வந்து ஒரு மந்த நிலை இருக்கின்றது என்பது நமக்கு புரியலை. அரசாங்கம் தரப்பில் அரசாங்கம் வந்து அமைச்சர்களாக போடுறவங்க, அமைச்சர்களாக வர்றவங்க ஓரளவு அது பொது புத்தி இருக்கணும். அறிவுஜீவியாக வேண்டாம், பொது புத்தி இருக்கணும். அது இல்லையே. திருக்குறளை கலைஞர் எழுதுனாருன்னு எழுதுறாங்க அமைச்சர்கள், என்ன செய்ய முடியும்? திருக்குறளுக்கு கலைஞர் உரை எழுதினார்னா பரவாயில்ல. திருக்குறள் எவ்வளோ ஒரு பொதுமறை, என்ன இப்படியான ஒரு சிந்தனை உள்ளவங்களை அமைச்சர்களை போடுறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு இப்படி அமைச்சர்கள் வர்றாங்க. காமராஜர் காலத்தில் ஒரு அமைச்சர்கள், எளிய அமைச்சர் தான் சிந்தனை பண்ணாங்க. அதுக்கு பிறகு அமைச்சரவையில் ஏதோ ஒரு ஜெயிக்கிறோம், வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டுறோம், அமைச்சராகிறோம், ஓட்டை வாங்குகிறோம், காசுக்கு ஓட்டை கொடுக்குறோம், ஜனங்க காசுக்கு ஓட்டு போட்டால் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க, நம்ம வந்து வந்து அந்த தைரியத்தில் இருக்காங்க. இப்படியான நிலையில் இந்த மழை வெள்ளம் ஒரு அதிகமான கடும் மழைகளை சந்திக்கக்கூடிய அளவில் தமிழகம் எந்த பகுதியில் நடந்தாலும் அதை நாம் கவனத்தில் கொண்டு ஒரு கொள்கை வடிவத்தை வகுக்க வேண்டும். இதை எதிர்கொள்கிற வகையில் அது அவசியம், அது அவசரமான ஒரு நடவடிக்கை ஆகும் என்று சொல்வதற்கு தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.